நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசு மோட்டார் பைக்குகளை இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 11,500 பேருக்கு மேலே பைக்குகளை கொடுத்துருக்கு. ஆனால் இந்த பைக்குகளை பல மாற்றுத்திறனாளிகளும் முறைகேடாக விற்பனை செய்வது அல்லது சைடு இணைப்பு சக்கரங்களை கழட்டி விட்டு ஓட்டுவது போன்ற செயல்பாடுகளை ஈடுபட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருப்பதாக தமிழக அரசு சொன்னாலும் கூட நம்முடைய கணிப்பு 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்கள். இதில் பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட 90% மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பின்தங்கி தான் இருக்கிறாங்க. எந்த ஒரு பொருளையும் அவங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்குறதுக்கோ அல்லது அவங்க நினைச்சதை சாதிக்கிறதுக்கோ முடியாத ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக அரசனுடைய தயவில்லாமல் நம்மால் வாழ முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குறிப்பாக அவங்க இடம் விட்டு இடம் பெயர்தல் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரே இடத்துல உட்காந்து நம்ம எதையும் சாதிக்க முடியாது, எதையும் நம்ம பெற முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறது வர்றது, அவங்களுடைய சொந்த தேவைகளுக்காக போகிறது அல்லது ஒரு தொழில் பண்ணோம்னா போகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி போகும்போது உடல் ரீதியான குறிப்பாக கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வெளியில் செல்வது என்பது, நீண்ட தூரம் நடப்பது என்பதோ அல்லது சைக்கிள் ஓட்டுறது என்பதோ முடியாது. அப்படிங்கிறதுனால நாம் என்ன சொல்கிறோம், நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய கோரிக்கை என்னன்னா, விரும்புகின்ற அனைவருக்கும் மோட்டார் பைக் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். அப்போ அந்த அடிப்படையில் இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 75% அதற்கு மேல் கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் பைக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு எம்பிக்கள் வந்து தன்னுடைய கோட்டாவில் அவர் ஒரு கடிதம் போட்டு இந்த மாற்றுத்திறனாளி கொடுங்கன்னு சொன்னால் தான் கொடுப்பாங்க. அது வெறும் கடிதமாக கொடுக்கக்கூடாது. அந்த பைக்குண்டான முழு தொகையை எம்பி வந்து கொடுத்தா மட்டும்தான் கொடுப்பாங்க. அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலேருந்து கொடுத்தா தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. அது இதே மாதிரி வந்து பல்வேறு வகையிலையும் மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்பட்டு வந்த சூழ்நிலையில் நம்முடைய சங்கம் தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டங்களை நடத்திச்சு. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி எல்லாருக்கும் வந்து நீங்கள் பைக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். அந்த அடிப்படையில் சென்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து 60% மூலமுள்ள மாற்றுத்திறனாளிக்கும் பைக் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பைக் கொடுக்குற போது ரெண்டு கண்டிஷன் வச்சாங்க. ஒன்று வந்து போலியோவால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், ரெண்டாவது கால் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. இந்த ரெண்டு பேரை தவிர வேறு கால் உயரம் கம்மியாக இருக்குது, இல்லை ஆப்ரேஷன் பண்ணி கால் திரும்பி இருக்குது, அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் 60% இருந்தாலும் நான் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நடைமுறையை பயன்படுத்தி அவங்க அதை கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் 60% மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்கும் பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கி சென்ற ஆண்டு மட்டும் திண்டுக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக 2024-25 மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 850 பைக்குகளுக்கு மேலே மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 300லேருந்து 500, 1000 பைக்குகள் வரைக்குமே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11,500 பைக்குக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இப்படி பைக்குகள் கொடுக்குறதுல கூட நம்ம சங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இது சதவீதம் அடிப்படையில் பார்த்து நீங்கள் கொடுக்குறது ஒரு வகையில் இருந்தாலும் கூட, குறிப்பாக மலைப்பிரதேசங்கள் கொடைக்கானல், ஊட்டி, இது மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து இப்போ நம்மளாம் இருக்கிறது வந்து இப்போ திண்டுக்கல்லாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், எல்லாமே தரைத்தளம். அப்போ தரைத்தளங்கும் போது நம்ம எந்த விதமான ரிஸ்க்கும் எடுக்க வேண்டியதில்லை, நம்ம வாட்டுக்கு அமைதியாக போயிட்டுருப்போம். ஆனால் உயரமான இடங்களில் இருக்கக்கூடியவங்க, மலைப்பிரதேசம் இருக்கவங்களுக்கு ஒரு சாலை என்பது மேடு பள்ளமாக இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களால மேட்டில் அழுத்துறது சிரமமாக இருக்கும், சைக்கிள் கொடுத்தீங்கன்னா அழுத்துறது சிரமமாக இருக்கும், பள்ளத்தில் போகும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அது இன்னும் நிறைவேறாமல் இருக்குது. அதுக்கான கோரிக்கை முன் வச்சு அதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து போயிட்டு இருக்கங்கிறது ஒரு வகையில் வைங்க. அப்போ இப்படி மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான மிகச்சிறந்த முயற்சிகளை நம்முடைய சங்கம் எடுத்து வந்து அது தமிழக அரசு நிறைவேற்றி இப்போ கொடுத்துருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் பலரும் பைக் பெற்றவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, உண்மையிலேயே எங்களுக்கு கிடச்சிருச்சு, நாங்கள் இதை வச்சு எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் முன்னுக்கு வருவோம், ஏதோ என்னுடைய வேலையை செஞ்சுக்குவேன், அடுத்த ஒரு தயவு இல்லாமல் நான் ஒரு இடத்துக்கு நான் விட்டு இன்னொரு இடத்துக்கு நான் போய்க்குவேன், எல்லா வேலைகளையும் நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு பக்கம் மாற்றுத்திறனாளி சொல்லிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில், மன இறுக்கத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போலியோவால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் 60% மேலே கொடுக்கலாங்கிற சூழ்நிலை அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் பல பேர் வந்து நம்முடைய நோக்கம் என்ன, மாற்றுத்திறனாளிகள் யாரும் யாருடைய தயவும் இல்லாமல் அவரவருடைய வேலையை அவரவர் செய்யணும். கணவனாக இருந்தால் மனைவி தயவு இல்லாமல் செய்கிறது, மனைவி இருந்தால் கணவன் தயவு இல்லாமலோ குழந்தைகள் தயவு இல்லாமலோ அவங்கவுங்க வேலையை ஒரு வெளியிடத்துக்கு போகிறதோ அவங்க சுயதொழில் பண்ணுறதோ அவங்க செய்யணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். ஆனால் இவங்களுக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பைக் வாங்கின மாற்றுத்திறனாளி பொதுவாக வந்து 2 சக்கரம் ஓட்டுற மாற்றுத்திறனாளிக்கும் 3 சக்கரம் ஓட்டுற மாற்றுத்திறனாளிக்கும் வித்தியாசம் இருக்குது. 2 சக்கரம்ங்கிறது நம்ம ஈஸியாக பழகலாம். ஆனால் 3 சக்கரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது பழகாமல் நம்ம ஓட்ட முடியாது. ஏன்னா ஒரு சைடாக இழுத்துக்கிட்டே போகும், அது வந்து பழகித்தான் நம்ம போட முடியும். அதே மாதிரி நம்மளும் சின்ன பிள்ளையில நம்ம சைக்கிள் ஓட்டிருக்கோம், எல்லாருமே சைக்கிள் ஓட்டிருக்கீங்க. அப்போல்லாம் வந்து குரங்கு பெடல் போட்டு அந்த மாதிரி போட்டு பழகுவோம். அப்போ ஓட்டும் போது கண்டிப்பாக பல முறை நம்ம கீழே விழுந்து முட்டியெல்லாம் பேத்திருப்போம். அதெல்லாம் பேத்தாலும் கூட இன்றைக்கி வந்து நம்ம கீழே விழுகாமல் நம்ம போகிறோம்னா, அன்னைக்கு முட்டியை பேக்காமல் இருந்தோம்னா இன்றைக்கி நம்ம போகாமல் இருந்திருக்க முடியாது. அன்றைக்கி விழுகாமல் இருந்தோம்னா இன்றைக்கி நம்ம சரியாக ஓட்டாமல் இருக்க முடியாது. எப்படியாக இருந்தாலும் கீழே ஒரு முறையோ 2 முறையோ விழுந்தா தான் நம்ம அந்த வண்டியை வந்து சரியாக ஓட்ட முடியும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ஓட்ட மறுக்கிறாங்க. பைக்கை கொடுத்தா பைக்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு போட்டு ஓட்டுறதே கிடையாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்று இவங்க ஓட்ட மாட்டேங்கிறாங்க, அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய அழுத்தம் காரணமாக என்ன செய்கிறாங்கன்னா அந்த 2 வீலை கழட்டிட்டு நார்மலாக ஓட்டுறாங்க அப்படிங்கிறதான். எந்த மாற்றுத்திறனாளி பலனடைய வேண்டும், எந்த மாற்றுத்திறனாளி வந்து முறையாக இந்த வாகனத்தை பயன்படுத்தி அவருடைய வாழ்க்கையை அவர் முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு நேர்மாறாக அந்த 2 வீலை கழட்டிட்டு அவங்க நார்மல் பைக்காக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை என்பது கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 50% மேலே பைக்குகள் வந்து 3 சக்கர பைக்குகள் 2 சக்கர பைக்குகளாக மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பைக் வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது ரெட்ரோஃபிட்டட் வெஹிக்கிள், அதாவது 3 சக்கர இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பைக் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் வீலை கழட்டிட்டு ஓட்டினீங்கன்னா நாளைக்கு ஒரு விபத்தோ மற்ற விஷயங்களோ நடந்தால் கண்டிப்பாக உங்களால் ஒரு ரூபா கூட கிளைம் பண்ண முடியாது.
போலீஸே பிடிச்சானாலும் உங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை நம்ம திரும்ப திரும்ப சொன்னாலும் எந்த மாற்றுத்திறனாளி, ஏன் நான் வாங்கி கொடுத்த பைக் வாங்கி கொடுத்த மாற்றுத்திறனாளிகளே 70% பேர் வீலை கழட்டிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, பைக் வந்து இன்றைக்கி நிலவரப்படி இந்த 1,15,000 ரூபா மதிப்பு தான் இணைப்பு சக்கரங்களோட சேர்த்து வருது. அப்போ இந்த பைக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யாருக்கா ஒருத்தருக்கு 70,000 கொடு, 80,000 கொடுன்னு விற்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளும் பல பேர் இருக்காங்க. அப்போ இது எல்லாம் நாம் தொடர்ச்சியாக வந்து வன்மையாக நம்முடைய சங்கத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா அவர்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றணும், யாருடைய தயவும் இல்லாமல் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி கொடுத்தோம்னா இவங்க வந்து விற்கிறது அல்லது இப்போ குடும்ப உறுப்பினர்கள் ஓட்டுறது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதில்லை. அப்போ இதை தொடர்ச்சியாக வந்து மாநில மாற்றுத்திறனாளி ஆணையருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம், அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். அதே மாதிரி இங்கே கூட எம்எல்ஏக்கள் ஃபங்க்ஷனில் கொடுக்கும்போது இந்த மாதிரி பைக்கில் வித்துறாங்க, கொஞ்சம் ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல பிறகும் கூட பல மாற்றுத்திறனாளிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்காக தான் திருவள்ளூர் மாவட்டம், இன்னும் பெரம்பலூர் மாவட்டம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்களே அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி பைக்குகளை விற்பனை செய்வதாகவோ அல்லது இணைப்பு சக்கரங்கள் கழட்டி விட்டு வாகனம் ஓட்டியதாகவோ தெரிய வந்தால் உங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், பைக் பறிமுதல் செய்யப்படும் கூட அவங்க சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனாலும் நான் மாற்றுத்திறனாளி தானே, என்னை எவன் என்ன செஞ்சிட முடியும், செஞ்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து உண்மையிலேயே வந்து அதாவது உங்களால் ஓட்ட முடியல, உங்களால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் எதுக்கு அந்த பைக்கை வாங்கணும், எதுக்காக வாங்கணும்? உண்மையிலேயே நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கூடிய நேயர்கள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பைக் கிடைக்கல, 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, எனக்கு ஒன்றும் கிடைக்கல, எனக்கு கிடைச்ச என்னுடைய வாழ்க்கையை நான் சிறப்பாக பார்த்துக்க அப்படின்னு பல பேர் புலம்பிட்டு இருக்காங்க. தகுதி வாய்ந்த பல மாற்றுத்திறனாளிக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் தகுதியே இல்லாத பல மாற்றுத்திறனாளிகள் வாங்கி ஓட்ட முடியாத மாற்றுத்திறனாளிகள் வாங்கி அதை விற்பனை செய்வதும் அல்லது இணைப்புச் சக்கரம் கழட்டிட்டு வீட்டை குடும்பத்தார் ஓட்டுவதும் என்பது எந்த வகையிலும் முறையில்லை, எந்த வகையும் சரியில்லை. இது மாதிரியான மாற்றுத்திறனாளிகள் கண்டிப்பாக இன்று இல்லாவிட்டால் நாளை கண்டிப்பாக மாட்டுவார்கள். நம்ம தொடர்ச்சியாக அதிகாரிகள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். திடீர் விசிட் போங்க நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி யாருங்கிற பட்டியல் கொடுங்க, நாங்கள் போய் பார்க்குறோங்க. நாங்கள் பட்டியலாம் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா 70% மாற்றுத்திறனாளிகள் இணைப்பு சக்கரங்கள் கழட்டிட்டாங்க, வித்துட்டாங்க அப்படிங்கிற போது அதுக்கு நான் பட்டியல் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே உங்கள்கிட்ட பட்டியல் இருக்கு. அப்போ அந்த திடீர்னு ஒரு ஊருக்கு போறீங்களா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி யாராருன்னு உங்களுக்கு தெரியும். டக்குன்னு அவங்க வீட்டுக்கு அவங்களுக்கே தெரியாமல் போய் நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்க, அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவங்களும் அந்த மாதிரி ஆய்வுகளை நடத்துவதாக சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து கண்டிப்பாக ஆய்வு பணி என்பது நடக்கும். அப்படி ஆய்வு பணி நடந்து வீட்டில் கழட்டியிருந்தாலோ அல்லது வண்டியை விற்றிருந்தாலோ அந்த சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி மீது கடுமையான நடவடிக்கையும், அல்லது இன்னும் இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் என்ன எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த இணைப்பு சக்கரங்களை கலட்டுறதுங்கிறது சாதாரண மாற்றுத்திறனாளி கழட்ட முடியாது. கண்டிப்பாக ஒர்க் ஷாப்பில் தான் போய் கழட்ட முடியும். அப்படி ஒர்க் ஷாப்பில் கழட்டுறது தெரிய வந்தால் எந்த ஒர்க் ஷாப்காரங்க கழட்டுறாங்களோ அந்த ஒர்க் ஷாப்காரங்க மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான நடவடிக்கை என்பது தமிழ்நாடு அரசுக்கு நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். அதை கண்டிப்பாக அவங்க செய்யறதுக்கான நடவடிக்கை என்பது துவங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. உங்களுக்காக கஷ்டப்பட்டு நாங்கள் இவ்வளவு போராட்டம் பண்ணி ஒரு உதவியை வாங்கி கொடுத்தா அதை முறையாக பயன்படுத்தாமல் பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். சுயமரியாதை என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். யாருடைய தயவும் இல்லாமல் நம்ம வாழ்றது நம்ம முக்கியம். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யணும். கண்டிப்பாக இந்த விற்பனை செய்வதோ அல்லது வீலை கழட்டுறதோ கண்டிப்பாக கூடாது என்பதை இதன் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்ச நாள் ஒரு வாரம், 10 நாள், 20 நாள், 30 நாள் ஓட்டி பழகுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்துடும். அந்த குடும்பத்தாரையும் கூட அதை ஓட்டி பழக சொல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து அந்த வீலை கழட்டுறது, வண்டியை விற்கிறது, இது போன்ற நடவடிக்கை என்பது எந்த காலத்திலும் கூடாது.
அப்படி செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை இந்த காணொலி வாயிலாக வன்மையாக கண்டிக்கிறேன். கண்டிப்பாக தமிழக அரசுக்கும் இந்த காணொலி வாயிலாக வேண்டுகோள் விடுப்பது, அப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த பாதுகாவலர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி ஒர்க்ஷாப்காரங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.